ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கெல்லாம் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து எதையும் ஒன் ஷோ இல்லைன்னா டூ ஷோ நம்ம கொடுக்கணும்னு நினச்சோம். அன்றைக்கி நம்ம ஒரு ஷோ கொடுத்துருக்கோம் நண்பா. அது கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துருக்கோம். டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்கோம் நண்பா. கேரளாவுக்கு மட்டும். ஏன்னா டியருக்கு வந்து நம்மளுக்கு 3 ஷோவுக்கும் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு ஷோவில் கொடுத்து உட்காந்தனால நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா 3 ஷோவில் சூப்பரான வெற்றி நண்பா. கேரளா லாட்டரியும் வெற்றி அடிச்சிருக்கு. 6 மணி 8 மணி நம்ம தொடர்ந்து 6 மணி 8 மணி சூப்பராக வெற்றி அடிச்சுட்டு இருக்கு நண்பா. முந்தா நாள் மொதல் நாள் மிஸ் ஆகிட்டு பாக்கி 2 ஷோ சூப்பராக வெற்றி அடிச்சிருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி மாசான வெற்றி அடிச்சிருந்தது நண்பா. ஃபுல் வின்னிங் கொடுத்தாச்சு. இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா 4 ஃபுல் வின்னிங் கொடுத்தாச்சு நண்பா. நம்மள்ட்ட வாங்குற நண்பர்கள் இந்த ஏபிஎஸ்சி பிசி வாங்குற நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம இப்போ தொடர்ந்து கொஞ்சம் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். மந்த்லி பிளானில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும் சூப்பரான வெற்றி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோன்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 26/3/2025 அன்றைக்கி கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். அதுலேயே மாசான வெற்றி கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 2 4 AB AC BC பாருங்கள். 2 4 2 6 4 9 5 8 4 7 4 2 9. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 2 7 3 4 5 8 2 6 4 4 8 7 2 5 8 4 2 9 நண்பா. அதுமாரி போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 2 4, B board 6 5, C board 8 9 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. இது உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மெத்தேடு தான் எல்லாருக்குமே, நீங்களும் எடுக்கிற மெத்தேடில் தான் நானும் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. உங்களுக்கு இதுலேயும் single board guessing, ABSC BC guessing, ABC guessing உங்களுக்கு வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை நான் புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு எனக்கு all board, single board, ABSC BC எல்லாம் வேணும்னா 63 வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 6380911052 நண்பா. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு எந்த சோப்பு வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கான ஃபார்மேட் உங்களுக்கு வரும். கம்பல்சரி வெற்றி அடிக்கணும் நண்பா. இன்றைக்கி சூப்பரான கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கோம். கேரளா லாட்டரிக்கு இன்றைக்கி கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம் நண்பா. ஏன்னா நம்ம இத்தனை நாள் டியருக்கு மட்டுமே எடுத்துக்கிட்டு இருந்தோம், இந்த டியருக்கு மட்டுமே கொடுத்துட்டு இருந்தோம். இன்றைக்கி கேரளா லாட்டரி கொடுக்கலாம். ஏன்னா கேரளா லாட்டரி ப்ளே பண்ணுற நண்பர்கள் தான் அதிக பேர் இருப்பாங்க. அதனால் கேரளா லாட்டரி கொடுக்கலான்ட்டு இன்றைக்கி கேரளா லாட்டரி கொடுத்துருக்கோம் நண்பா. உங்களுக்கு சரி, dear lottery வேணும்னா 4 சோப்பு வந்துடும், 3 சோப்பு வந்துடும் நண்பா. அதேமாதிரி கேரளாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சோப்பு தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் இதில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கம்பல்சரி மந்த்லி பிளானில் இருக்கிறவங்க அதிகப்படியான வெற்றி எடுக்கலாம். ஏன்னா 4 சோப்புமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எனி 2 ஷோ உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும் நண்பா. சிங்கிள் போர்டு கெஸிங்காக இருந்தாலும் சரி, ஏபிஎஸ்சி பிசி கெஸிங்காக இருந்தாலும் சரி, ஏபிசி கெஸிங்காக இருந்தாலும் சரி. சில பேருக்கெல்லாம் ஏபிசி கெஸிங் அனுப்புவேன், சில பேருக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன். ஏன்னா ரெகுலராக யார் என்ன ப்ளே பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு கரெக்டாக சொன்னாங்கன்னா கரெக்டாக அனுப்புவோம் நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு எல்லாத்தையும் போட்டு அவங்கள கன்ஃபியூஷன் ஆக்கக்கூடாதுன்ட்டு நான் அனுப்ப மாட்டேன். ஆனால் இன்னைக்கு 26/3/2025 Kerala lottery நண்பா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. கேரளா லாட்டரியை பொறுத்தவரைக்கும் உங்கள் கெஸிங்கில் இதுதான். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா இதெல்லாம் மேலே தெரிகிற நம்பர் கீழே தெரிகிற நம்பர்லாம் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம மெத்தடு மாற்றி மாற்றி எடுத்து வச்சுருப்போம். அதனால் எத்தனை கெஸிங்கும் எடுத்து இதில் எந்த கெஸிங் வருதோ அதில் தான் உங்களுக்கு கொடுப்பேன். அதனால் நீங்கள் போட்டு கன்ஃபியூஷன் ஆகிக்க வேண்டாம் நண்பா. உங்களுக்கு நம்ம சேனலில் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளால் ஃபுல் வீடியோ கொடுக்க முடியல, ஷார்ட் வீடியோவாக கொடுக்குறோம். இருந்தாலுமே இன்றைக்கி ஒரு நல்ல வெற்றி இருக்குது நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.